ஹலோ, ரமா ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த அத்தியாயம் பார்ப்போம். நான் நாள் முழுவதும் அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன். அடுத்த நாள் காலையில் நான் ஒரு தெளிவான முடிவோடு எழுந்தேன். மஹ்மூத் பே உடனடியாக நேர்காணல் செய்ய வேண்டும். என்னுடைய சக பத்திரிகை எழுத்தாளர்கள் கூறுவது போல் அவருடைய கதையை நான் பெறுவேன். எனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் வகையில் விசிட்டிங் கார்டின் பின்பக்கத்தில் சில வரிகளை எழுதுகிறேன். அதன் பின் வலது மூலையில் சிறிய எழுத்துக்களில் ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை வரைகிறேன். மர்மமான கலை மற்றும் இது ஒரு நேர்காணலை பெற எனக்கு உதவும் என்று நம்புகிறேன். நான் ஒரு மென்மையான வேலைக்காரன் கையில் அட்டையை நழுவவிட்டு ஒரு வெள்ளி ரூபாயை சேர்த்து அவனை மந்திரவாதியின் அறைக்கு அனுப்புகிறேன். ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு பதில் வருகிறது. மஹ்மூத் பே உங்களை உடனே சந்திப்பார் சார். அவர் காலை உணவை எடுக்க இருக்கிறார். அவருடன் சேர உங்களை அழைக்கிறார். இந்த முதல் வெற்றி என்னை உற்சாகப்படுத்துகிறது. வேலைக்காரன் மாடிக்கு செல்கிறான். மஹ்மூத் பே ஒரு மேஜையில் அமர்ந்திருப்பதைக் கண்டேன். அதில் தேநீர் மற்றும் சிற்றுண்டி மற்றும் ஜாம் உள்ளது. அவர் என்னை வரவேற்க எழவில்லை. அதற்கு பதிலாக அவர் தனக்கு எதிரே இருக்கும் நாற்காலியை சுட்டிக்காட்டி அங்கு அமருமாறு கூறுகிறார். தயவு செய்து உட்காருங்கள். என்னை மன்னியுங்கள், ஆனால் நான் ஒருபோதும் யாருடனும் கைகுலுக்குவதில்லை. அவர் தளர்வான சாம்பல் நிற ஆடை அணிந்துள்ளார். அவரது தலையில் பழுப்பு நிற முடி கொண்ட லியோனின் மேனி உள்ளது. அதாவது ஒரு சிங்கத்தின் முடியைப் போலே உள்ளது. சிறு முடி அவர் நெற்றியில் சுளித்து கொண்டு நிற்கிறது. நீங்கள் என் காலை உணவை என்னுடன் பகிர்ந்து கொள்வீர்களா என்று கேள்வி கேட்கிறார். அவருக்கு நன்றி கூறிவிட்டு ஓட்டலில் அவருக்கு சொந்தமான பிரமிப்பூட்டும் நற்பெயரையும் அவரை அணுகுவதற்கு முன் நான் மேற்கொண்ட நீண்ட தியானத்தையும் கோப்பைகளுக்கு மேல் அவருக்கு தெரிவிக்கிறேன். அவர் சந்தோஷமாக சிரிக்கிறார். உதவியற்ற தன்மையில் சைகையாக காற்றில் பாதி கையை உயர்த்துகிறார். ஆனால் எதுவும் பேசவில்லை. ஒரு இடைநிறுத்தத்திற்கு பிறகு அவர் கேட்கிறார். நீங்கள் ஏதாவது ஒரு செய்தி நிறுவனத்தில் உள்ளவரா?
இல்லை, நான் சிலவற்றைப் படிக்க தனிப்பட்ட பணிக்காக இந்தியா வந்திருக்கிறேன். வெளியில் இருக்கும் விஷயங்கள் மற்றும் இலக்கியப் பணிக்காக சில குறிப்புகளை உருவாக்கலாம். நீ இங்கே நீண்ட காலம் தங்குவீர்களா? அது சூழ்நிலைகளைப் பொறுத்தது. நான் எந்த காலகட்டத்தையும் நிர்ணயிக்கவில்லை என்று நான் பதிலளிக்கிறேன். இந்த விவகாரம் நேர்காணல் செய்பவரின் வழக்கமாக மாறுகிறது என்ற வினோதமான உணர்வுடன். ஆனால் அவரது அடுத்த வார்த்தைகள் எனக்கு உறுதியளிக்கின்றன. நானும் இங்கே ஒரு நீண்ட பயணத்தில் இருக்கிறேன். ஒருவேளை ஒரு வருடம், இல்லை இரண்டு வருடம் இருக்கலாம். அதன் பிறகு நான் தூர கிழக்கிற்கு செல்கிறேன். நான் உலகத்தைப் பார்க்க விரும்புகிறேன். அல்லாஹ் அனுமதித்தால் எகிப்துக்கு திரும்ப விரும்புகிறேன். நாங்கள் முடிந்த பிறகு வேலைக்காரன் உள்ளே நுழைந்து மேஜையை சுத்தம் செய்கிறான். இப்போது கேட்க வேண்டிய கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த மந்திர சக்திகள் இருப்பது உண்மையா? நான் அவரை திட்டவட்டமாக கேட்கிறேன். அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் அவர் கூறுகிறார், ஆம், சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் எனக்கு அத்தகைய அதிகாரங்களை வழங்கியுள்ளார். நான் தயங்குகிறேன். அவருடைய அடர் சாம்பல் நிற கண்கள் என்னை உற்று நோக்குகின்றன. நான் அவற்றை நிரூபிக்க விரும்புகிறீர்களா? நான் நம்புகிறேன், அவர் திடீரென்று கேட்கிறார். என் ஆசையை சரியாக அளந்தார். தலையசைத்து ஒப்புக்கொள்கிறேன். ரொம்ப சரி. உன்னிடம் பென்சில் மற்றும் காகிதம் இருக்கிறதா? நான் அவசரமாக என் நோட்புக் ஒரு பாக்கெட்டில் இருப்பதை உணர்கிறேன். ஒரு பக்கத்தை எடுத்து கிழித்து பின்னர் ஒரு பென்சில் தேடி எடுத்து வைத்துக் கொள்கிறேன். நல்லது என்று அவர் குறிப்பிடுகிறார். இப்போது தயவுசெய்து சில கேள்விகளை அதில் எழுதுங்கள். என்ன கேள்வி என்று நான் கேட்கிறேன். தொடரும். நன்றி, வணக்கம். ராமா ராமா பூ போட்டு.